உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிடாசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன நன்மைகள், என்ன தீமைகள், இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்ல போகிறோம். அதனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்புலையும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை 42 நாட்கள் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த குரு மங்கள யோகம்னு சொல்கிறோம். இந்த குரு மங்கள யோகம் அப்படின்னு சொன்னோன்னே நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்துல இந்த சேர்க்கை ஏற்படுது. இந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து வீண் விரயத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அதனால் இந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தேவையில்லாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நான் புதுசாக ஆஃபீஸ்க்கு ஒரு ஆள் எடுக்கிறேன்னு கூட செய்யாதீங்க. புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. புதுசாக கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. புதிய முதலீடுகள் கண்டிப்பாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ என்ன சார் பண்ணுறது, இந்த மாதம் தான் சார் எனக்கு வாய்ப்பெல்லாம் வருது, செய்யலாமா செய்யக்கூடாதான்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது நல்லது. 42 நாட்கள் தள்ளி போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வரும். அந்த பண வரவுகள் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வீண் செலவாக மாறிடும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் செவ்வாய் பகவானுடையந்து 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் வரும், பணம் சம்பாதிப்பீங்க. ஆனால் அந்த பணத்தை சம்பாதிச்சோன்னே என்ன நினைப்பீங்க அப்படின்னா அதில் எதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலாம், ஏதாவது ஒரு 2 பேர் எடுத்தால் நம்மளுக்கு ஒரு வேலை நடக்கும், ஒரு பிஸ்னஸ் டெவலப் ஆகும், ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணலாம், இந்த மாதிரி யோசனைகள்லாம் வரும். அதை தவிர்ப்பது மிக மிக முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் லோன் வாங்காதீங்க. பண வரவுகளை மட்டும் யோசிங்க. எங்கெல்லாம் உங்களுடைய பணம் வெளில இருக்குது அதெல்லாம் பண வரவுகளை என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். நிறைய மிதுன ராசி என்பது ஃப்ரெண்ட்ஸுக்காக பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க.
ஃப்ரெண்ட்ஸும் நல்லவங்க தான், யாரும் ஏமாத்துற ஆள் கிடையாது. ஆனால் உங்களுடைய நேரம் அஷ்டம சனி காலகட்டத்தில் அவங்களும் எங்கேயா போய் லாக் ஆகிருப்பாங்க, சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட பணம் வாங்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அந்த பணம்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குற சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வீண் விரயங்கள் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர சுப விரயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய நேரம். அப்போ இடம் வாங்கலாமான்னா இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாமான்னா வீடு வாங்கலாம். எங்கே சார் காசே இல்லை, கடனில் இருக்கேன், எங்கே சார் வாங்குறது? லோன் போட்டாவது வாங்கலாம், தப்பு கிடையாது. இல்லை வெளில ஒரு கடன் வாங்கியாவது வாங்கலாம், தப்பு கிடையாது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க, தேவைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது வளர்ச்சியை தான் கொடுக்குமே தவிர பிரச்சனையே கொடுக்காது. அது என்ன பண்ணணும்னா அந்த சுப விரயங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் அப்போ என்ன யோசிப்பீங்க, ஐயோ நம்மளுக்கு மாதம் இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு இஎம்ஐ இருக்குது, நம்மளுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், இதை சம்பாதிக்கணும்னு ஒரு வேலை மாற்றம் பண்ணுவீங்க. அந்த வேலை மாற்றம் நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். பிஸ்னஸில் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி இடம் விற்க முடியாமல் இருக்கீங்க, வீடு விற்க முடியாமல் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால் ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த 42 நாட்கள் அப்ளை பண்ணுங்க, செய்யுங்க. ஆஃபர் வந்தால் கூட ஒரு 42 நாள் தள்ளி யோசித்து நான் முடிவு பண்ணி மாறிக்கலான்னு மட்டும் நினைங்க. வேலை மாற்றம் வரும். ஆனால் இந்த 42 நாளில் நீங்கள் பண்ணக்கூடிய மாற்றங்கள் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதனால் மட்டும் இந்த 42 நாள் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சிந்தனை கரெக்டாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லதாக கெட்டதான் தெரிஞ்சு செய்வீங்க. அது மட்டும் வெயிட் பண்ணி செய்யுங்க. நான் வெளியூர் போகணும்னு நினைக்கிறேன் சார், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை விட ஒரு சிறப்பான நேரம் கண்டிப்பாக மிதுனராசி என்பதுக்கு வரவே வராது. நீங்கள் வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, சென்னையில் வேலை பார்க்குறீங்க, பெங்களூரில் வேலை கிடைக்குது, எனக்கு டெல்லியில் வேலை கிடைக்குது, ஹைதராபாத்தில் வேலை கிடைக்குது, நான் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் சார், என் ஃபேமிலியெல்லாம் எப்படி சார் விட்டுட்டு போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த தவறு மட்டும் யோசிக்காதீங்க. வெளியூர் போங்க, வெளிநாடு போங்க, நிறைய சம்பாதிக்கக்கூடிய தருணம். நிறைய சம்பாதிச்சு உங்களுடைய நீண்ட கால பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தருணம். ஏன்னா நிறைய மிதுனராசி என்பது என்னென்னா புதன் தசை சனி தசையில் பெரிய கடனில் இருக்கீங்க. அது வந்து எப்படி வெளில வர முடியுமான்னு தெரில சார், என் வாழ்க்கையில் கடனை அடைப்பனான்னு தெரில சார்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. அவங்களாம் எப்படி அடைக்க முடியும்னா வெளியூர் போய் சம்பாதிச்சா தான் முடியும், வெளிநாடு சம்பாதிச்சா தான் முடியும். எனக்கு நிறைய மிதுனராசி என்பது என்னென்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது சார், அப்பா வயசானவர், குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் கூப்பிட்டு போகணும், என் மனைவியெல்லாம் நான் பார்த்துக்கணும், அவங்க வேலைக்கு போகிறாங்கன்ற அந்த ஒரு கமிட்மெண்ட்டில் நிறைய வாய்ப்புகளை இழந்திருக்கீங்க. அந்த வாய்ப்புகளை இழந்ததுனால தான் இப்போ பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வெளியூர் போங்க, வெளிநாடு போங்க, நிறைய சம்பாதிக்கக்கூடிய தருணம். இல்லை சார் நான் வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், கிடைக்கல அப்படின்னா முயற்சிகள் அதிகமாக பண்ணக்கூடிய தருணமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஏன்னா guru பகவான் 12ஆம் இடத்துல இருக்கனால கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் வந்தே தீரும். அந்த முயற்சி மட்டும்தான் அதிகப்படுத்தணும். நிறைய பேர் பணம் கொடுத்துலாம் ஏமாந்துருப்பீங்க. அது ஏமாந்தாலும் பரவாயில்ல, அது பாட்டு இருக்கட்டும், சம்பாதிச்சிருவீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
திருப்பி முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வெளிநாடு போய் கிடைக்கும். வேறு வேறு வழியில் முயற்சி பண்ணுங்கள். ஒரே ஆளை நீங்கள் ஏமாந்தால் கூட ஒரே ஆளை போட்டு ஃபாலோ பண்ணாமல் நிறைய வகைகளை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல்நிலைகளை பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம், உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. ஏதாவது ஒரு சின்ன ஒரு அதாவது உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகள்னு தெரிஞ்சால் கூட உடனே டாக்டரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க நிறைய மிதுனராசி என்பவர்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சேர்ந்து வாழலாமான்ற ஒரு எண்ணங்கள்லாம் வரும். அந்த எண்ணங்கள் இந்த ஒரு 42 நாளில் போய் பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் வரும். அதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்ந்து வாழ்வீங்க, அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். இந்த ஒரு 42 நாட்கள் வேண்டாம், அந்த வேற ஒரு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து சம்பந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது, சண்டைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. அந்த 42 நாள் அதெல்லாம் தள்ளி போடுங்க. அந்த பிரச்சனையை போய் பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனை அதிகமாக தான் ஆகுமே தவிர கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போகக்கூடிய நேரம். ஒரு இடம் தகராறு இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் போய் நிற்காதீங்க. அதெல்லாம் நிறைய சண்டைகள் சச்சரவுகள் வரும். ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய நேரம் இந்த நேரம். அது இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பணம் போட்டு வாங்கலாமே தவிர பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை போட்டு போய் பார்க்கக்கூடாது. பிரச்சனையை தீர்க்கலான்னு போகக்கூடாது. அதில் பிரச்சனைகள் நிறைய வரக்கூடிய தருணம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்ப்பு கிடைக்கும். அந்த ஹெல்ப்பு கிடைக்குது அப்படின்னு நிறைய கடன் கிடைக்கும், நிறைய உதவிகள் வரும். அந்த உதவிகள் எப்படின்னா செலவை கொடுக்கக்கூடிய உதவியாக இருக்கும். நீங்கள் ஒரு யார்கிட்ட பணம் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவார்னா, இத்தனை நாள் பணம் கேட்டீங்க கிடைக்கலைங்க, ஆனால் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தால் நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம், நான் இங்கே வாங்கி தரேன், டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா வாங்கி தரேன், இந்த கண்டிஷனுக்கு வந்தீங்கன்னா வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்கனவே அதெல்லாம் மாட்டிக்கிட்டு தான் நிறைய பிரச்சனைலாம் சந்திச்சிருக்கீங்க. திருப்பியும் போய் மாட்டக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பண வரவுகள் வரும், அது அதிக செலவுகளையும் கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்கிறோம். ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் கூட சேர்ந்து எந்த பிஸ்னஸும் பண்ணாதீங்க. பார்ட்னரால் ஏமாறக்கூடிய நேரம் இந்த 42 நாட்கள். அதனால் பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முதலீடு செய்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் என் பணம் கொடுக்குறேன்னு சொன்னார், உங்க நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பார், நம்பிக்கையான ஃப்ரெண்டாக இருப்பார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நேரம் தான் ஒரு மனிதனை கெட்டவனாக மாற்றுது. அப்போ அந்த கெட்ட நேரமாக இந்த 42 நாள் இருக்கனால பார்ட்னர், அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, பார்ட்னர் மூலமாக சேர்ந்து எதுவும் செய்யாதீங்க. பார்ட்னர்ஷிப்பில் எந்த பிஸ்னஸும் ஆரம்பிக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டே வருதுன்னா கூட அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே வச்சுக்கோங்க. அந்த 42 நாள் கழித்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்துங்க. அந்த இன்வெஸ்டரை நீங்கள் கூப்பிட்டு ஒரு பார்ட்னரை கூப்பிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வராது. இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய மிதுனராசி என்பது ரொம்ப நொந்து போயிருக்கீங்க. திருப்பி ஏமாற்றத்தை உங்களால் தாங்கவே முடியாது. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, அதான் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி சனி திசை புதன் திசை நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு சார், நிறைய ஏமாந்துட்டேன், நிறைய நஷ்டப்பட்டேன், நிறைய கடன் வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துங்க. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான், பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசை இருக்குன்னா நல்லது நடக்க போகுது. இல்லை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்கள் அது காரணம் அந்த ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் தான். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.